வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு குரு பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். மே மாதம் பதினாலாம் தேதி இரவு பு பத்து முப்பத்தி ஆறுக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் ரிஷபத்துலேருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அப்படி பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு பகவான் பல ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத கொடுக்க போகிறார். ஒரு சில ராசிகளுக்கு சின்ன நெகட்டிவ் இம்பேக்ட் அப்படின்றதும் வரதான் போகுது. அப்போ என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போகிறார் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் வந்து பாருங்க, பலராலும் உன்னித்து கவனிக்கக்கூடியது. காரணம் என்ன அப்படின்னா, குரு பகவான் தேவகுரு பொன்ன ப்ரஹஸ்பதி. அவர் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அவர் நல்லா இருக்காருன்னா சூப்பர் டூப்பராக ஆக்கிடுவார். அவர் பெருசாக நல்லா இல்லை அப்படின்னாலும் பெருசாக கெடுக்க மாட்டார். ஒரு படிப்பினை அப்படின்றதை ஏற்படுத்தி போயிடுவார். ஆக அந்த விதத்தில் இப்போ எந்த ராசிகளுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம் அப்படின்னா, மொதல் வந்து பாருங்க, இப்போ துலா ராசி பார்க்க போகிறோம். துலா ராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரொம்ப சூப்பர் டூப்பராக இருக்கிறது. ஃபர்ஸ்ட் ரிஷப ராசி, ரெண்டாவது துலா ராசி தான். எல்லா பயிற்சியுமே நல்லா இருக்கு, புரியுதுங்களா? சனி பயிற்சி, சனி வந்து ரோகசனியா இருக்காரு. குரு பகவான் பாக்கிய குருவா வர்றார். பாக்கிய குரு அப்படின்னா ஒன்பதாம் பாவத்துல குரு பகவான். இந்த பாக்கிய குரு அப்படின்னு எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா விதத்துலயும் ஒரு குட் லக், ஃபார்ச்சூன் அப்படின்றது குரு பகவான் தரப்போறாரு அப்படின்னு சொல்லலாம். பொதுவா இந்த பாக்கியம் அப்படின்றத எப்படி நம்ம சொல்லலாம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு உதாரணத்து மூலியமா சொல்றேன். ஒரு பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணு வந்து பாருங்க, ஒரு நல்ல வசதியான வீட்டில் பிறந்திருக்கு, நல்லா படிச்சிருக்கு, ஒரு நல்ல புருஷனை கல்யாணம் பண்ணியிருக்கு. அதுவும் போன வீடும் வந்து பார்த்தீங்கன்னா சொத்து சுகம் வசதி நல்ல ஆளுங்க இருக்க வீடு. பிள்ளை அந்த பொண்ணுக்கான குழந்தைங்களும் நல்ல குழந்தைங்க பிறந்திருக்கு, நல்ல புத்திசாலியான குழந்தைங்க பிறந்திருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்படி எல்லாமே கிடைக்குது அப்படின்னா அந்த பொண்ணு என்ன சொல்லுவாங்க? நல்ல பாக்கியவதிப்பா அந்த பொண்ணு, எல்லாமே நல்லா இருக்கு பார் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியம் அப்படின்றது. ஆக குரு பகவான் ஒன்பதாம் பாவத்துல வர்றது நிறைய பாக்கியங்களை நம்மளுக்கு கொடுக்க போறாரு அப்படின்னு அர்த்தம். ஸோ எல்லா விதத்துலையும் நம்மளுக்கு ஃபார்ச்சூன், லக்கு அப்படின்றத கொடுக்க போறாரு அப்படின்னு அர்த்தம். சரி, பாக்கிய குருவா இருந்து இவரோட பார்வை அப்படின்றது இருக்கு இல்லைங்களா? பாக்கிய குருவா இருந்து இவர் ஜென்மத்தை பார்க்குறாரு. ஜென்மத்தை பார்க்கறதுனால துளாராசி அன்பர்களுக்கு மனசு ரொம்ப தெளிவா இருக்கும். மனசு வந்து பாருங்க, எந்த முடிவு எடுக்கிறதுனாலும் ஒரு தெளிஞ்ச நீரோட மாதிரி மனசை தெளிவாக வச்சுட்டு தீர்க்கமான ஒரு முடிவு அப்படின்றத எடுப்பாங்க. இறை ஆற்றல்ல வந்து இறை வழிபாடுல நிறைய நாட்டம் இருக்கும். தானே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருந்தன்மையா மாறுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இது குரு பகவான் ஜென்மத்தை பார்க்கறதுனால. அதுக்கப்புறம் குரு பகவான் பாக்கிய குருவா இருந்து மூணாம் பாவத்தை பார்க்குறார். அந்த மூணாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இளைய சகோதர தைரியஸ்தானம். இளைய சகோதர தைரியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு தம்பி தங்கச்சி யாராவது இருக்காங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே வந்து பாருங்க, உங்களுக்குள்ளேயே ஒரு கான்ஃபிடென்ட், ஒரு தைரியம், என்னால் முடியும், எதையும் என்னால் சாதிப்பேன். பொதுவாகவே துலாம் வந்து அப்படிதான். பொதுவாகவே துலாம் வந்து பாருங்க, என்னால் முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் இன்னும் கொஞ்சம் ஒரு கல் தூக்கலாவே உங்களோட கான்ஃபிடென்ட் அப்படின்றது அதிகமாயிடும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பாருங்க, நம்ம ஜென்மத்தை பார்க்கறதுனாலையும் கான்ஃபிடென்ட் வரும், உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் அப்படின்னும் இருப்பாங்க. அதாவது உங்க தம்பி தங்கச்சி யாராவது இருக்காங்கன்னா சப்போர்ட்டிவா இருப்பாங்க. உங்களோட தைரியம், தன்னம்பிக்கை அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் குரு பகவான் பாக்கிய குருவா இருந்து அஞ்சாம் பாவத்தை பார்க்குறார். இந்த அஞ்சாம் பாவம் அப்படின்றது என்ன அப்படின்னா பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த மனக்கசப்பு, மனசஞ்சலம், மனக்குழப்பம், பிள்ளைங்களை நினைச்சு ரொம்ப வருத்தம் இருந்துச்சு நிறைய துளாராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மாறும். இந்த ஒரு வருஷத்துல சாலிடா அப்படியே உல்டாவா வரும் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? நெக்ஸ்ட் வந்து பாருங்க, நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்ன அப்படின்னா விருச்சிக ராசி அன்பர்கள். விருச்சிக ராசி அன்பர்கள் சனி பகவான் பஞ்சம சனியா இருக்காரு, நிறைய நல்லது செய்ய போறாரு. ஆனா குரு பகவான் எப்படி இருக்காரு? குரு பகவான் ரொம்ப நல்லா இல்ல. குரு பகவான் எட்டாம் பாவத்துல போயிருக்காரு. எட்டாம் பாவத்துல போயிருக்க குரு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அஷ்டம குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அஷ்டம குரு வந்து இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இந்த ஒரு வருஷத்துல விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க நாலு மாசம் நல்லா இருக்கும், ரெண்டு மாசம் ஆவரேஜா இருக்கும், ஒரு மாசம் ரொம்ப மைனஸை நோக்கி போகும். அப்ப விருச்சிக ராசி இங்க பாருங்க, நான் வந்து விருச்சிக ராசி, எனக்கு வந்து அஷ்டம குரு பெருசா ஃபேவரா இருக்காதுன்னு சொன்னீங்க. ஆனா நாலு நாலு மாசம் நல்லா இருக்கும், இப்படி மிக்ஸ்டு ஒரு பலன் வந்து சொல்லியிருக்கீங்க. அப்ப நாங்க எப்ப நல்லா இருக்கோம், எப்ப நல்லா இருக்காது, எப்ப மட்டமா போவோம், எப்படி நாங்க தெரிஞ்சுக்கிறது அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வரும். நீங்க விருச்சிக ராசியா இருந்தா பொதுவா வந்து பாருங்க, நீங்க விருச்சிக ராசியா இருந்தா இந்த மாத பலன் அப்படின்றத பாருங்க. எங்களை மாதிரி நிறைய வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, விருச்சிக ராசி அன்பர்களே இந்த மாசம் உங்களுக்கு சூப்பர் டூப்பரா இருக்கு, என்னென்னலாம் நீங்க புதுசா வந்து செய்யணும்னு நினைக்கிறீங்களோ இந்த மாசத்தை பயன்படுத்திக்கோங்க, மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்ப நீங்க அந்த பிளஸ்ஸை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இப்ப நாங்களே வந்து பாருங்க, இன்னொரு மாசம் பேசும்போது விருச்சிக ராசி அன்பர்களே இந்த மாசம் சுத்தமா நல்லா இல்ல, எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க, செய்யறீங்க அப்படின்னா உங்க குடும்ப ஜோதிடரை கலந்து ஆலோசிச்சு செய்யுங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்ப மேக்சிமம் எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க. அப்படி செய்யணும் அப்படின்னா குடும்ப ஜோதிடரை ஆலோசனை ஆலோசனை பண்ணி செய்யுங்க. நாங்களே வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு இன்னும் ஒரு சில மாதங்கள விருச்சிக ராசி அன்பர்களே இந்த மாசம் நீங்க அமைதியா இருக்கணும், சிவனேன்னு இருக்கணும், எந்த விஷயத்தையும் செய்யாம எது எது எப்படி எப்படி இருக்குதோ அதது அப்படி அப்படியே உள்ளதை உள்ளபடியே நகர்த்தி போங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்ப நீங்க உள்ளதை உள்ளபடியே நகர்த்தி போங்க. ஆக இந்த மிக்ஸ்டு பலன்கள் அப்படின்னும் போது நீங்க இந்த மாதிரி மாத பலன்களை பார்த்து நீங்க வந்து முடிவு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? அதுக்கடுத்து அஷ்டம குருவா இருந்து விருச்சிகம் அஷ்டம குருவா இருந்தாலும் குருனோட பார்வை நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? ஆனா கவலைப்படாதீங்க, சனி பஞ்சம சனியா இருக்காரு, கேது பத்தாம் பாவத்துல இருக்காரு, அவங்க ரெண்டு பேரும் நிறைய நல்லது செஞ்சுட்டு போறாங்க. குரு இப்படி நீங்க ஓவர்டேக் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்ப அஷ்டம குருவா வந்து குருனோட பார்வை ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்தை அவர் பார்க்கறதுனால குடும்பத்துல சில பல காம்ப்ளிகேஷன், சில பல குழப்பங்கள் எல்லாம் இருக்கும். பொதுவாக வந்து பாருங்க, நம்ம குடும்பத்தோட ரொம்ப ஒட்டி உணைய, அதாவது உறவாடாம கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா உள்ளது உள்ளபடியே இருக்கும், பெருசா பிரச்சனை அப்படின்றது வராது, கவலைப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, அஷ்டம குருவா இருந்து நாலாம் பாவத்தை பார்க்குறாரு. அம்மாக்கும் உங்களுக்கும் ஒரு சார்ட் ஆஃப் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், confusion, அம்மானோட support இல்லாமல் போகிறது, அம்மாக்கும் உங்களுக்கும் ஒரு சின்ன சின்ன கான்ஃப்ளிக்ட்ஸ் வரும். இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அம்மா தானே, என்னைக்குனாலும் நம்ம வந்து என்ன பண்ணாலும் பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு வந்து ரொம்ப முக்கியம், என் புள்ள அப்படின்னு முன்னாடி வந்துருவாங்க. ஸோ கவலைப்பட வேண்டாம். அதுக்கடுத்து அஷ்டம குரு வந்து பன்னெண்டாம் பாவத்தை பார்க்குறாரு, விரயஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து பாருங்க நிறைய விரயங்கள் அப்படின்றது வரும். அந்த விரயங்கள் தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஸ்க்கு, தெரிஞ்சவங்களுக்கு அப்படிலாம் பண்ணுறதை நீங்கள் தவிர்த்து உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நீங்கள் விரயம் வரணும் அப்படின்றது விதி. ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தம் தங்கச்சிக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்குறது, அம்மாவுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுக்குறது, அப்பா கிஃப்ட் வாங்கி கொடுக்குறது, அந்த மாதிரி நீங்கள் விரயங்களை செய்யும்போது அந்த பெரிய லெவலில் நம்மளுக்கு நஷ்டம், விரயம், அதனால் மனசு கஷ்டம் அப்படின்றத நீங்கள் ஓவர்டேக் பண்ணிக்கலாம். ஆக விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுக்கு அஷ்டமத்து குரு என்னென்ன பண்ண போறாரு, எப்படி காஷியஸாக இருக்கணும்னு நான் சொன்னேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி என்ன அப்படின்னா தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் எந்த பாவத்தில் இருக்காரு அப்படின்னா ஏழாம் பாவம். ஏழாம் பாவத்துக்குள்ள வரக்கூடிய குருவை என்ன சொல்றாங்க அப்படின்னா கலஸ்திர குரு அப்படிம்பாங்க. இந்த ஏழாம் பாவம் அப்படின்றது கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்துல குரு பகவான் வர்றதுனால இப்ப நீங்க வந்து பாருங்க, தனுசு கல்யாணம் ஆனவங்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க பார்ட்னருக்கும் ஒரு அந்யோன்யம் அப்படின்றது அதிகரிக்கும். இந்த பார்ட்னர் அப்படின்றது குடும்ப பார்ட்னர் மட்டும் இல்லைங்க, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸும் சேர்ந்து தான் சொல்றேன். அதாவது ஃபேமிலிலையும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் உங்களுக்கும் உங்கள் ஒய்ஃப்க்கும் இருக்கும், பிஸ்னஸ்லேயும் உங்கள் பார்ட்னர்ஸோட ஒரு சுமூகமான ஒரு உறவு நிலை அப்படின்றது கண்டிப்பாக மேலோங்கும் இந்த வருஷம் ஃபுல்லுமே. ஓகேங்களா? ஸோ கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. அதுக்கும் மேலே இந்த கலத்திர குருவனோட பார்வை இருக்கு இல்லைங்களா, இவர் கலத்திர குருவா இருந்து ஜென்மத்தை பார்க்குறார். பொதுவாகவே குரு பகவான் ஜென்மத்தை பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு மெச்சூரிட்டி அப்படின்றது வரும், நமக்குள்ள ஒரு இறை ஆற்றல், இறை உணர்வு, இறை வழிபாடு மேலே நாட்டம், குலதெய்வ கோயிலுக்கு போகணும், சாமி கும்பிடணும், காலையில் எந்திரிக்கணும், ரொம்ப பங்க்சுவலாக இருக்கணும், ரொம்ப ஜென்யூனாக இருக்கணும், ரொம்ப ஒழுக்கமாக இருக்கணும், இப்படி பல விஷயம் மேலோங்கும். இதெல்லாமே பெஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும், நல்ல விஷயம் தானே. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, கலத்திர குரு வந்து மூணாம் பாவத்தை பார்க்குறார். மூணாம் பாவம் அப்படின்றது என்னன்னா இளைய சகோதர தைரியஸ்தானம். இளைய சகோதர தைரியஸ்தானத்தை இவர் கலத்திர குருவா இருந்து பார்க்கறதுனால உங்களோட தம்பி தங்கச்சி யாராவது இருக்காங்க அப்படின்னா ஃபுல் சப்போர்ட்டிவா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல உங்களோட மனோ வலிமை அப்படின்றது அதிகரிக்கும். உங்களோட தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாம் ஓவர்டேக் ஆகும். அதெல்லாம் வந்து பாருங்க, பிரச்சனை எது இருந்தாலும் இது தலை தூக்கி அந்த பிரச்சனையை சமாளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவும் ஒரு பெரிய ப்ளஸ் தான். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, கலத்திர குருவா வந்து பதினோராம் பாவம் லாபஸ்தானத்தை பார்க்குறார்.
லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால நீங்க தனுசு ராசி அன்பர்கள் என்ன தொழில் செய்றீங்க, அந்த தொழிலில் ஒரு மேன்மை, ஒரு முன்னேற்றம், அந்த தொழிலில் ஒரு அபரிவிதமான வளர்ச்சி, லாபம் அப்படின்றது வரும் பாருங்க, கண்டிப்பா வரும். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆக தனுசு ராசி அன்பர்கள் களத்திர குரு உங்களுக்கு நிறைய நல்லதை தான் செய்ய போறார், கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? சரி, இப்ப நம்ம மூணு ராசி பார்த்தோம். அதாவது துலா ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி. இதுல துலா ராசி எக்ஸ்ட்ராடினரியா இருக்காரு பாக்கியகுரு. அதே மாதிரி தனுசு ராசி நல்லா இருக்காரு, எக்ஸ்ட்ராடினரியா இருக்காரு களத்திர குரு. இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள். இதுல விருச்சிக ராசியை பத்தி சொல்லணும் அப்படின்னா நான் மிக்ஸ்டு ஒரு பலன் சொல்லியிருக்கேன். இது வந்து ஆவரேஜா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நல்லா இல்லை அப்படின்னும் போது பெருசா வந்து அவரை பத்தி யோசிக்க வேண்டாம். பெருசா அந்த நேரத்துல இந்த இந்த ஒரு மாதம் குரு ஃபேவரா இல்லை, நீங்க இந்த விஷயம் செய்யாதீங்க அப்படின்னா செய்யாதீங்க. அப்படி செய்யணும் அப்படின்னா குடும்ப ஜோதிடர்கிட்ட கலந்து ஆலோசிச்சு செய்யுங்க. இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா பரிகாரம் அப்படின்னு ஒண்ணு செய்யணும். அது என்ன அப்படின்னா விருச்சிக ராசி அன்பர்கள் நீங்க வந்து பாருங்க, வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை போய் பார்த்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு அப்படின்றது அதீத உத்தமமான பலன்களை கொடுக்கும். குரு பகவானை பிரீத்தி பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா சிவன் கோயில் பக்கத்துல இருக்க சிவாலயத்துக்கு சென்று நீங்க சிவபிரான வழிபாடு பண்ணிட்டு வரும்போது குரு பகவான் அங்க பிரீத்தி ஆவாரு. இல்ல திருச்செந்தூர் முருகனை போய் நீங்க வந்து வழிபாடு பண்ணிட்டு வரும்போதும் குரு பகவான் பிரீத்தி ஆவாரு அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள்.